வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செழுமையாக இருக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை காலை பொழுது எல்லாத்துக்கும் முதற்கண் வாழ்த்துக்கள். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் குட் மார்னிங். ஏன்னா இன்றைக்கி காலையிலேருந்து என்ன வேலை பார்த்தேன், அதே மாதிரி நைட்டு வரைக்கும் என்ன வேலை போயிட்டு இருந்துச்சு, பாப்பாலாம் என்ன பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் தெரியும். அதே மாதிரி முத முத நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களை வந்து சேரும். அதே மாதிரி இன்றைக்கி கல்யாண நாள் கொண்டாடுற, பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சிட்டு இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை பொழுதும் பாருங்கள் எப்படி இருக்குது. காலையில் லைட்டை போட்டோடனே எல்லாம் பார்ப்பேன், அங்கனங்கன கிடக்கும். அது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். டேபிளில் வந்து நைட் ஆயிருமா அப்படியே வச்சுட்டு நம்ம படுத்துருவோம். சரி, எல்லாமே அங்கனங்கன கிடந்துச்சு. சரின்னு பார்த்தா கிச்சனில் போய் பார்த்தேன், கொஞ்சம் தான் பாத்திரம் கிடந்துச்சு. சரி பரவாயில்லையே, இன்றைக்கி கொஞ்சம் தான் பாத்திரம் கிடக்கே அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சி எனக்கு இருந்துச்சு பார்த்துக்கோங்க. அது அப்புறம் தெரிஞ்சிச்சு பாத்திரம் எப்படி சேருதுன்ட்டு. பாருங்கள் எப்படி சேருதுன்ட்டு. கொஞ்சம் தான் இருந்துச்சு. சரி, அதுக்குள்ளேயும் இன்றைக்கி பாப்பாவுக்கு ஸ்கூல் பார்த்திங்களா, சரி சாப்பாடு வச்சிடலாம்னு சொல்லிட்டு நான் குக்கரில் சாதம் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். அது மாதிரி அடுப்பெல்லாம் தொடச்சி நல்லா க்ளீன் பண்ணி அப்புறம் சாப்பாடு வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை பொழுதும் ஒரு மங்களகரமாக எல்லா வேலையும் செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு பார்த்துக்கோங்க. எழுந்திரிச்ச உடனே முருகனை கும்பிடுவேன், கும்பிட்டுட்டு தான் வேலையை தொடங்குறது. சரின்ட்டு முருகனை கும்பிட்டாச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா அடுப்பெல்லாம் தொடச்சி கழுவி விட்டு நீட் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த இடம் வந்து ரொம்ப அழகாயிரும். அப்புறம் நம்மளுடைய சமையல் வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதான். எப்படி இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக கழுவி விட்டுட்டேன் பார்த்துக்கோங்க. நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு சரி குக்கரில் சாதம் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம என்ன இன்றைக்கி என்ன குழம்பு வைக்கலாம்னு யோசிச்சுட்டு இருந்தேன். பாருங்கள், பாத்திரம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர ஆரம்பிச்சிருச்சா. சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், இன்றைக்கி வந்து பருப்பும் ரசம் வைக்கலாம், ஏன்னா செவ்வாய்க்கிழமை சாம்பார் வைக்கலான்னு பார்த்தேன். அவங்க அப்பா என்ன சொன்னாங்கன்னா பருப்பு ரசம் வை கார்த்தினாங்க. சரின்னு சொல்லிட்டு இது வந்து நம்ம ரேஷன் கடை பருப்பு தான், நல்லா இருந்துச்சு பருப்பு. சரி துவரம் பருப்பு, சரி அதை வைக்கலாம்னு சொல்லிட்டு நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு வச்சேன். அதே மாதிரி தக்காளி, நம்ம என்ன சொல்கிறோம், இது வந்து வெறுமை வெறுமனை பருப்பு அப்படின்னு சொல்லலாம். இதில் எதுவுமே போட வேண்டாம், தக்காளியும் ஒரு பச்சை மிளகாய் மட்டும் போட்டால் போதும், தாளித்து ஊற்றினா போதும், நல்லாயிருக்கும் இந்த பருப்பு குழம்பு. இது வெறும் பருப்பு அப்படின்னு சொல்லுவோம், இதில் எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். அதனால் தக்காளியும் பருப்பு மட்டும் வேக போட்டேன் பார்த்துக்கோங்க. இது கூட ஒரு பச்சை மிளகா போட்டால் போதும். இங்கிட்டு பார்த்தா ரசத்துக்கு ரெடி பண்ணிட்டேன். அஞ்சு தக்காளி, புளி, கொத்தமல்லி. சில பேர் கொத்தமல்லி இருந்தால் தான் ரசம் வைப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இல்லாட்டாலும் வைப்பேன் பார்த்துக்கோங்க, எது இருந்தாலும் பரவாயில்ல, இருக்கிறத வச்சு வைப்போம்னு சொல்லிட்டு தான் என்னோடய பாணியில் வைப்பேன். ஆனால் இன்றைக்கி கொத்தமல்லி இருந்துச்சு, சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு கொத்தமல்லியோட இன்றைக்கி நான் ரசம் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு பார்த்துக்கோங்க.
ஒரு சில பேர் இது இருந்தால் தான் வைப்பேன், அது இருந்தால் தான் வைப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க குழம்பெல்லாம். நம்மளுக்கு என்ன தோணுதோ அந்த மாதிரி டேஸ்ட்டில் வச்சிடணுங்க. அதனால் நான் கொத்தமல்லி இல்லாட்டாலும் ரசம் வச்சுருவேன். ஆனால் இன்றைக்கி கொத்தமல்லி இருந்தனால சரி ரசம் வச்சுக்க ஸ்டார்ட் பண்ணி இந்த மாதிரி தண்ணியை ஊற்றி நல்லா இதெல்லாமே நல்லா கரைச்சிக்கணும். நல்லா இந்த மாதிரி தக்காளியெல்லாம் நல்லா கைவிடாமல் நல்லா பிசைஞ்சிக்கணும். பிசைஞ்சிட்டோம் அப்படின்னா அந்த சாரெல்லாம் அப்போ தான் டேஸ்ட்டு கிடைக்கும். முதல்லாம் எனக்கு ரசம் வைக்கவே தெரியாது அம்மா வீட்டில் இருக்கையில். இப்போ வந்து நல்லா சூப்பராக வைக்க ஆரம்பிச்சிட்டேன். எல்லாம் பார்த்து பார்த்து தான் எல்லாம் கற்றுக்கலாம், ஈஸி தான் எல்லாமே. வெளியேருந்து பார்க்க வரைக்கும் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். உள்ளே வந்துட்டோம், நான் கிச்சனுக்குள்ளே வந்துட்டோம், நம்ம சமையல் தான் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா ஈஸியாக எல்லாமே கற்றுக்கலாம். பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம ரசம் வைக்கிறதுக்கு மிளகு, சீரகம், சீரகம் பாக்கெட்டில் இருந்துச்சு. சரி அதில் தட்டி வச்சிடலாம், கம்மியாயிருச்சுல அதில் தட்டி வச்சிடலான்ட்டு அதில் தட்டி வச்சிட்டேன் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம ரசத்துக்கு என்னென்ன போடணுன்னா சீரகம், மிளகு, கொஞ்சம் வெந்தயம் நான் போடுவேன். அதே மாதிரி வெள்ளைப்பூடு, பச்சை மிளகா, இவ்வளோதாங்க. மிளகு போட்டாச்சு, கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டாச்சு, ஒரு ரெண்டு பல் வெள்ளைப்பூடு போட்டாச்சு. இதை நம்ம ஒன்று ரெண்டு அரை அரைச்சிக்கணும், பேஸ்ட்டாக அரைச்சிடக்கூடாது. இங்கிட்டு பருப்பு ஓரளவுக்கு வெந்துருச்சு பார்த்துக்கோங்க. நல்லா வேகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். எப்பயுமே வந்து நம்ம இப்படி வேக விட்டுட்டோம் அப்படின்னா அது பாட்டில் வெந்துகிட்டே இருக்கும். குக்கரில் வைக்கிறத விட சாம்பார்லாம் இந்த மாதிரி நம்ம வேக விட்டோம்னா அது பாட்டில் வெந்துகிட்டே இருக்கும். நம்ம அடுத்த வேலையை பார்த்துட்டே இருக்கலாம். சரின்ட்டு நல்லா எண்ணெயை ஊற்றி தாளிக்க ஆரம்பிக்க போகிறேன் ரசத்துக்கு. சரின்னு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றியாச்சு பார்த்துக்கோங்க. இதில் கடுகு, கருவேப்பிலை, நான் எல்லாத்துக்கும் கருவேப்பிலை போடுவேன். எனக்கு கருவேப்பிலை போட்டால் தான் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி கொஞ்சம் வெந்தயம், தாளிக்கையில் கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்குவேன். அதே மாதிரி கருவேப்பிலை, கருவேப்பிலை இல்லைன்னா கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். கருவேப்பிலை இருந்தால் அது வருது. அது மாதிரி வரமிளகாய் எல்லாத்துக்கும் போடுவேன் பார்த்துக்கோங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி ஒன்று ரெண்டு அடித்து வச்சுருக்கிற நம்ம ரசக்குள்ளே போட்டாச்சு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி பச்சை வாசம் போக தண்ணி நல்லா வதக்கிட்டோம் அப்படின்னா ரசம் சூப்பராக இருக்கும். நம்ம ரசத்துக்கு கரைச்சி வச்சு எடுத்து வச்சுருக்கோம். நல்லா வதங்கட்டும். வதங்கின அப்புறம் நம்ம ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பச்சை வாசம் தண்ணி நல்லா வதக்கிற வேண்டியதான். பருப்பு வந்துகிட்ருக்கு, சாதம் ரெடி ஆயிடுச்சு பார்த்துக்கோங்க. ஏன்னா பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு ரெடி ஆயிடுச்சுல, அதை தான் பார்க்குறேன் என்னென்னா ரெடி ஆகிட்டு இருக்குன்ட்டு.
சரிண்ணா நம்ம கரைச்சி வச்சுருந்தோம்ல அதை ஊற்றியாச்சு பார்த்துங்க. போ ஊற்றிட்டு இவ்வளோ தான் அந்த மிச்சம். அது அந்த தண்ணியெல்லாம் அதில் ஊற்றியாச்சு. நல்லா முறை கட்டி வைட்டோம். அதே மாதிரி இங்கே பார்த்திங்கன்னா உப்பு சாடியில் உப்புலாம் கழுவி வச்சுருந்தேன் சாடிலாம், அதை உப்பு அதில் தட்டிக்கிட்டேன் பார்த்துக்கோங்க. இதுக்கு ஒரு மூடி இருந்துச்சு, அதை உடச்சாச்சு பார்த்துக்கோங்க. உடச்சாச்சுன்னா என் பிள்ளைங்க அதை உடச்சிட்டாங்க. எங்கள் வீட்டில் ஏதாவது உடச்சிருவோம் நாங்கள். பருப்பும் ஓரளவுக்கு வெந்துருச்சு. ரசம் எப்பவுமே முறை கூட்டி வரணும். அது மாதிரி ரசத்தை மூடி வைக்காதீங்க. இந்த மாதிரி மூடி வைக்காமே கொதிக்க விடுங்க, அது மாதிரி நல்லாயிருக்கும். ரசத்தை கொதிக்க விடக்கூடாது, சாரி. இந்த மாதிரி முறை கட்டி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். சரி, நம்ம பருப்புக்கு தாளித்து ஊற்றிட வேண்டியதான். சரின்ட்டு வெறுமனே பருப்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வேறு எதுவுமே ஆட் பண்ணல. மஞ்சத்தூள், உப்பு, நம்ம போட்டிருக்க மிளகாலே அது உரப்பு இருக்கும். அதே மாதிரி இங்கிட்டு வந்து பாருங்கள், பாத்திரம் எவ்வளோ கம்மியாக இருந்துச்சு பார்த்தீங்களா? இப்போ எவ்வளோ பாத்திரம் கிடக்கு பார்த்தீங்களா? இங்கிட்டு துணி துணி வேறு அலசணும், இங்கிட்டு துணி மடிக்க வேண்டியது வேறு கிடக்கு. நம்மளுக்கு அடுத்தடுத்து வேலை இருந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம ஃப்ரீயாக இருக்க முடியாது எந்த விஷயத்துலையும். பாருங்கள், இங்கே அங்கே அங்கே கிடக்கும். இங்கே போய் பாப்பா உசுப்பெல்லாம் சொன்னேன், இல்லை எங்கள் வீட்டுக்காரர் லைட்டை போடாமல் உசுப்பு அப்படின்னாரு. பரவாயில்லப்பா எட்டு மணி ஆயிடுச்சு எந்திங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இவளை எழுப்பிவிட்டேன். பாப்பா எந்தி பாப்பா. எனக்கு என்ன பயம்னா இலையோலும் எந்திரிச்சிருவா கூட, அதுக்கு தான் நம்ம மெதுவாக அவளை இது பண்ணுறது. இங்கிட்ட சா அவளை பல் விளக்க வச்சுட்டு நான் என்ன பண்ணேன்னா சாதம் வைக்கலாம்னு சொல்லிட்டு சாப்பாடு டிஃபன் பாக்ஸ் ரெடி பண்ணிடுவேன். ஏன்னா அவள் குளிக்கக்குள்ளேயே நம்ம ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா எல்லாம் ரெடி ஆயிரும். அவள் குளிச்சுட்டு வந்தோடனே சாப்பாடை ஓட்டிட்டு ஸ்கூல் கிளம்பிடலாம். ஒரு அரை மணி நேரத்தில் வேலை முடிக்கணும், ஏன்னா வேன் வந்துடும். சரின்ட்டு பருப்பு ரசம் இது எல்லாத்தையும் எங்கள் வீட்டுக்கு பிடிக்கும். பருப்பு ரசம் இதிலே நாங்கள் வத்தல் வறுத்து சாப்பிடுவோம், நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்கோங்க. நம்ம சேனலை மொத மொதல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களை வந்து சேரும். அது மாதிரி லைக் பண்ணுங்கள் உங்களுக்கு பிடிச்சா. அதே மாதிரி நீங்கள் இது மாதிரி ரசம் வச்சு சாப்பிட்ருக்கீங்களா, இல்லைன்னா ரசத்துக்கு என்னென்ன கூட்டெலாம் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சரியா? மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களை வந்து சேரும். சரின்ட்டு ரசம் பருப்புனால ரசத்துக்கும் பருப்புக்கும் ஒன்றா ஊற்றி பிசைஞ்சால் தான் நல்லாயிருக்கும். ஓரளவுக்கு ரசத்தை ஊற்றியாச்சு. ரொம்ப ஊற்றினா நம்ம பிடிக்குமோ பிடிக்காதோ அவளுக்கு அப்படிங்கிறதுக்காக கொஞ்சோண்டு ஊற்றி பெரட்டுவோன்னு பெரட்டிட்டேன் பார்த்துக்கோங்க. அவள் ப்ரெஷ் பண்ண போயிருக்கா. ப்ரெஷ் பண்ணிவிட்டு நான் தான் குளிக்க வைக்க போகணும். அதுக்குள்ளேயும் நம்ம சாப்பாடை ரெடி பண்ணி டிஃபன் பாக்ஸில் வச்சிட்டோம்னா ஒரு வேளை முடிஞ்சிச்சு பார்த்திங்களா. இந்த காலையில் அவள் ஸ்கூல் போகிறதுட்டியும் கொஞ்சம் பரபரப்பாக இருப்பேன் நான். சரின்னு டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு எடுத்து வச்சாச்சு. இதுலேயே அவளுக்கு சாதத்தை பிணைஞ்சி ஊட்ட ரெடி பண்ணிட்டோம்னா முடிஞ்சிச்சு பார்த்துக்கோங்க.
இது எதுக்கு தெரியுமா? அவள் என்ன பண்ணான்னா ப்ரெஷ் பண்ணா, ப்ரெஷ் பல்லெல்லாம் பார்த்தேன் கரையாக இருந்துச்சு. அப்போ நான் ஒரு ஐடியா பண்ணேன் பார்த்துக்கோங்க. தக்காளி பிழிஞ்சி அதே மாதிரி மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்பு இதை மட்டும் நம்ம போட்டோம் ப்ரெஷ் பண்ண கொடுத்தோம்னா அது நல்லா கரையெல்லாம் போயிடும் பார்த்துக்கோங்க. அதுக்குள்ளேயும் சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டுட்டேன். வேணும் வந்துருச்சு. சரின்னு அவள் அப்பா ஷூ மாட்டி விட, அப்பா தான் மாட்டி விடுவாப்புல ஷூலாம். சரின்னு அவளும் கிளம்பிட்டா பார்த்துக்கோங்க. ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு. வேணுக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. சாப்பாடு கூட ஊட்டி விட்டு எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன் பார்த்துக்கோங்க. பாய்ன்னு சொல்லிட்டா. ஓகே பாய், போயிட்டு வா. நான் கரெக்டாக அஞ்சு மணிக்கு தான் வரும் பாப்பா. இங்கிட்டு வந்து பார்த்தேன்னா எல்லாமே அங்கனங்கன கிடந்துச்சு. அங்கே பாருங்கள், பொரியல்லாம் கொட்டி வீடெல்லாம் அப்படி நாத்தி கிடக்கும். சரி வீடை தூத்துற வேண்டியதான்னு சொல்லிட்டு பாருங்கள் எவ்வளோ குப்பை கிடக்கு பாருங்கள். என்னமோ இந்த வீட்டில் ஒரு மாதத்துக்கு வீட்டில் ஆளே இல்லாதவங்க இருப்பாங்களா அது மாதிரி எங்கள் வீட்டில் பாருங்கள் எவ்வளோ குப்பைன்ட்டு. யாரும் பார்த்தா அந்த பிள்ளை வீட்டு வேலையே பார்க்காது போல் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எங்கள் வீட்டில் குப்பை சேருது பாருங்கள். ஒரு நாளைக்கு பத்து தடவை தூத்துட்ருக்கேன், இருந்தாலும் எவ்வளோ குப்பை சேருது. இவங்கெல்லாம் பெரிய பொண்ணு ஆனால் தான் அந்த வீட்டையே நீட் பண்ண முடியும். அது மட்டும் எனக்கு நல்லா தெரிஞ்சிச்சு. சரின்ட்டு எல்லா பெட்ரூமு ஹாலு எல்லாத்தையும் நீட் பண்ணி நல்லா தூத்துட்டேன் பார்த்துக்கோங்க. அவள் அப்பா போய் விட்டுட்டு வரக்குள்ளேயும், ஏன்னா அவங்க அப்பா வந்தோடனே டீ போட்டு கொடுப்பாரு, வேணும் கேட்பாப்புல. சரி அதுக்குள்ளே ஒரு வேலையை பார்த்துடலான்ட்டு வேகமாகவும் எல்லாத்தையும் குப்பையெல்லாம் அள்ளி அங்கன அங்கன சட்டி கிட்டி எல்லாம் அவுத்து போட்டுருப்பாளுக. எல்லாத்தையும் நீட் பண்ணிட வேண்டியதான்னு முடிவு பண்ணிட்டேன். அங்கே பாருங்கள், ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா வீட்டிலையே ரெண்டு ஆக்கிடுவாளுக அக்காளும் தங்கச்சியும். சேரை நவட்டி அது மேலே எடுத்து துணி எடுத்து போடுறது வைக்கிறது. நம்ம நான் எதை எந்த இடத்துல வைக்கணும் அது அந்த இடத்துல இருக்கவே இருக்காது பார்த்துக்கோங்க. இதில் என்ன காமெடினா, யாராவது பத்திரிக்கை கொடுக்க வருவாங்க, யாராவது தெரியாமல் வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்கன்னா அந்த நேரம் தான் வீடு குப்பையாக கிடக்கும். இவ அப்பாவும் ஸ்கூலில் விட்டுட்டு ச பாப்பாவை ஏற்றி விட்டு வந்துட்டாங்க பார்த்துக்கோங்க. அனுப்பி விட்டுட்டு சரி அவள் அப்பா டீ போடுனாரு. இவங்க இப்போ தான் எந்திரிச்சு வந்துருக்காங்க மேடம். சரி டீக்கு வச்சுட்டு இவங்களுக்கு ப்ரெஷ் பண்ணி வைக்கலான்னு மட்டும் இன்றைக்கி நம்ம இஞ்சி டீ போடலான்னு பிளான் பண்ணி இஞ்சி தட்டி வச்சுருந்தேன். கொஞ்சம் சுக்குமல்லி இருந்துச்சு, அதையும் போட்டு இதை வாஷ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு இதை நல்லா கழுவ கழுவ ஆரம்பிச்சிட்டேன் பார்த்துக்கோங்க. டீ கொதிக்கட்டும் அப்படிங்கிற இந்த வேலையை பார்த்து முடிச்சிருவோம் அப்படின்ட்டு இதை தொடச்சி எடுக்க ஆரம்பிச்சிட்டேன் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து தக்காளி உப்பு மஞ்சத்தூள் போட்டு நம்ம ப்ரெஷ் பண்ணோம்னா எவ்வளோ கறை இருந்தாலும் வாயில் போயிடும் பார்த்துக்கோங்க. அதுவும் குழந்தைகள் வந்து சரியாக ப்ரெஷ் பண்ண மாட்டாங்க பார்த்திங்களா. நம்ம இதை கொடுத்தோம் அப்படின்னா எவ்வளோப்பட்ட கரைனாலும் போயிடும் பார்த்துக்கோங்க. அதனால் அவளுக்கு ரெடி பண்ணி கொடுத்தேன், அவள் தேய்ச்சிட்டு போயிட்டா பார்த்துக்கோங்க. இவளுக்கு சரி இதை கொடுத்துர்லாம் அப்படிங்கிறதுக்காக நான் இதை தேய்ப்பேன் அடிக்கடி.
அதனால் சரி அவளை ப்ரெஷ் பண்ண வச்சுட்டு இஞ்சி டீ போட்டுட்டு பொரியல் எடுத்து கொடுத்தேன் காலையிலேயே. சரி பொரியலை சாப்பிட்டோம் உடம்புக்கு நல்லதுன்ட்டு பொரியல் எடுத்து கொடுத்தேன். டீக்கும் பொரியல்லைக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் யாராவது இது மாதிரி சாப்பிட்ருக்கீங்களா? சாப்பிட்டா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சரி அதை போட்டு கொடுத்துட்டீங்க வந்து பார்த்தா பாத்திரம் கிடந்துச்சுல, சரி அதையும் விளக்கிடுவோம் அப்படின்ட்டு அவங்க அப்பா குளிச்சுட்டு வரக்குள்ளேயே நம்ம பாத்திரத்தெலாம் விளக்கி வச்சாச்சு பார்த்துக்கோங்க. அப்புறம் அவங்க அப்பா ரெடி ஆகிட்டார் கடைக்கு போக. அவங்க மூஞ்சி கழுவிட்டு அவங்க துண்டை வச்சு எப்படி துடைக்க பாருங்களேன் கை காலை. நான் சாப்பிட்ணுன்னா கையை காலை கழுவிட்டு வான்னு சொல்லியிருந்தேன். அவள் போய் கையை காலை கழுவிட்டு வந்திருக்கா. சரி நான் அவங்க அப்பாவுக்கு சாப்பாடு வச்சு கொடுத்தாச்சு. நான் நினச்சேன் சரி எல்லாத்தையும் விளக்கி வச்சிடணும், இந்த அவங்க அப்பா சாப்பிட்ட தட்டையும் கழுவி இந்த இடத்தெல்லாம் நல்லா கழுவி நீட் பண்ணி வச்சிட்டேன் பார்த்துக்கோங்க. இது வந்து என் பாப்பாவுக்கு வர தண்டி, மூத்த வர தண்டி இந்த கிச்சன் வந்து பார்க்க அழகாக வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் எனக்கே டயர்டாயிருமா என்னன்னு தெரில, ஒரு மாதிரி ஆயிரும் பார்த்துக்கோங்க. சரி சுடுதண்ணி வைக்கலாம் அப்படின்ட்டு சுடுதண்ணி தான் எங்கள் வீட்டில் எல்லாருமே குடிக்கிறோம் பார்த்துக்கோங்க. ஏன்னா அவள் பாருங்கள் இருமல் அதிகமாக இருக்குது. மாதிரி இவளுக்கு சரி ட்ரெஸ் எல்லாம் மாற்றி விட்டேன். என் மகள் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு நாலு ட்ரெஸ் அஞ்சு ட்ரெஸ் மாற்றுவாள். சரி ஒரு பதினொரு மணி இருக்கும், சாப்பிடவே இல்லை மூந்திக்குமா. சரி அவந்தி குட்டி, அதனால் என்ன பண்ணேன்னா பேரிச்சம்பழம் எடுத்து கொடுத்தேன் பார்த்துக்கோங்க. சரி எப்படியாவது ஒரு சத்து வயிற்றுக்குள்ளே போகட்டுங்கிற ஒரு எண்ணம் தான் எனக்கு. சரி ஒரு பன்னெண்டு மணி போல் அவளுக்கு சாப்பாடை ஊட்டி விடுவோம் பருப்பு வச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணேன். ஆனால் அவள் சாப்பிடவே இல்லை இன்றைக்கி. இருமல் அதிகமாக இருக்கிறதுனால அவள் சாப்பிடவே இல்லை அதிகமாகவேவும். பாருங்கள் இங்கிட்டு டீயெல்லாம் கொட்டி விட்டு பாருங்கள் வீடை பாருங்கள், துணி நிறையா கிடந்துச்சா சரி துணியை முக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா துணியையும் முக்கி ஊற வச்சிட்டோம்னா கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம அலசிடலாம் அப்படின்ட்டு எல்லாம் ஊற வைக்க வந்துட்டேன் பார்த்துக்கோங்க. அப்போக்கப்ப பாப்பா என்ன செய்கிறான்னு எட்டி பார்த்துக்கிறேன். ஏன்னா அவள் மட்டும் தானே ஒத்தையில் இருக்கிறா. ஏன்னா அவளை அப்படி ஒத்தையில் விட முடியாது. துணியை பூரா முக்கி வச்சிட்டேன் பார்த்துக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் ஒரு கால் மணி நேரம் ஊறட்டும் அப்படின்னு பார்த்தா இவளும் பின்னாடி வந்துட்டா. என்ன பண்ணுறீங்க அப்படின்னு. உடனே அவளுக்கு பசிக்குதான், சோறு வேணும்னா. சரி இவளுக்கு வச்சு தரேன் அப்படின்ட்டு பாருங்கள் எப்படி மேலே ஏறி கீழே ஏறிக்கிட்டு இருக்கு பாருங்க. சரி துணியெல்லாம் அலசியாச்சு பார்த்துக்கோங்க. இவ்வளோ துணி கிடந்திருக்கு. எல்லாத்தையும் அலசி வச்சுட்டேன். ஆனால் காய போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். சரி மறுபடியும் வீடெல்லாம் தூத்துட்டு அவள் பொரியல் எல்லாத்தையும் கொட்டி போட்டு வச்சுருந்தா. மூன்றரை ஆயிட்டு மணி. சரி வீடை நீட் பண்ணிவிட்டு இங்கேயும் நல்லா இருக்கிறதெல்லாம் விலகி போட்டு பாருங்கள். மூணே முக்கால் ஆச்சு. பருப்பையும் சுட வச்சுருவோம், காலையில் வச்ச குழம்புல, அதனால் சரின்ட்டு அவங்க அப்பா என்ன சொன்னான்னா வத்தல் வறு சுண்டை வத்தல் நல்லாயிருக்கும் பருப்புக்கு, எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி நீங்கள் வச்சு சாப்பிட்டுருந்தா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் சரியா. சரின்ட்டு நான் என்ன பண்ணேன்னா சுண்டை வத்தல் அப்பளம் இதுதான் நம்மளுக்கு இன்றைக்கி பருப்புக்கு.
அதுமாதிரி மிளகாத்தூள் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இதெல்லாம். சரி அவள் அப்பாவும் வந்துட்டாப்புல கடையிலேருந்து சாப்பிட்றதுக்கு. அவங்க அப்பா எனக்கு பசிக்குது, டைம் ஆகிட்டு நாலு மணி ஆகிட்டு என்ன சாப்பிட வைனாரு. சரி இருங்க வாங்கன்னு சொல்லிட்டு சாப்பாடு மணியை பாருங்களேன், கரெக்டாக நாலு அஞ்சு ஆகிட்டு. எல்லாம் நீட் பண்ணி நீட்டாக வச்சுருந்தேன். சரி நான் அவருக்கு சாப்பாடு வச்சு கொடுத்துட்டு நம்மளும் சாப்பிடணும். நானும் அவ்வளோ நேரம் சாப்பிடாம தான் இருந்தேன். துணி அலச வைக்க வீடை தூக்க அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தேன்னா சரி நம்ம நாங்களாம் சேர்ந்து தான் சாப்பிடுவோம், நானும் என் வீட்டுக்காரர் எல்லாமே. அதே ஒரு பழக்கமாக போச்சு. சரி வச்சு சாப்பிடணுன்ட்டு இவ அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டு ஆடிக்கிட்டு அலைவா. சாப்பாடு ஊட்டினா சாப்பிட மாட்டா, உட்கார மாட்டா, சேட்டைக்காரியாக இருப்பாள். சாப்பாடு கேட்பா. சரி அவளுக்கு ஊட்டி விட்டுடலான்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், நானும் சாப்பிட்டுக்கிட்டே அவளுக்கு ஊட்டி விட்டேன் பார்த்துக்கோங்க. உடனே அவள் அப்பா வந்தோடனே செல்லை வாங்கி பார்த்துருந்தேன். சரி இருக்கிற கொஞ்சம் பாத்திரத்தையும் விளக்கிறோன்ட்டு எல்லாத்தையும் விளக்கி மறுபடியும் தொடச்சி கிடச்சி இந்த வச்சுட்டேன் பார்த்துக்கோங்க இந்த இடத்தையும். அவள் அப்பா சாப்பிட்டது நான் சாப்பிட்டது எல்லாத்தையும் நல்லா விளக்கி நீட் பண்ணி வச்சுருந்தேன். சரின்னு அவள் பா அப்பா பாப்பா கூப்பிட்ற டைம் ஆயிடுச்சு, அஞ்சு மணி ஆயிடுச்சுன்னு சொல்லி டிரைவர் ஃபோன் பண்ணியிருந்தார். சரி அவள் அப்பா கிளம்பிட்டாங்க பார்த்துக்கோங்க. மழை விழுந்துக்கிட்டே இருந்துச்சு, காலையிலேருந்து மழை தாங்க. சரின்னு கொடை எடுத்து கொடுமானாரு, கொடை எடுத்து கொடுத்தேன் பார்த்துக்கோங்க. துணி அலச நம்ம காய போட்டுருவோம் அப்படின்ட்டு காயப்பட வந்துட்டேன். அவங்க அப்பாவும் பாப்பாவை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க பார்த்துக்கோங்க. பக்கத்தில் தான், அதனால் வேன் வந்தோடனே அப்படியே கூப்பிட்டு வந்துட்டாங்க. சரின்னு எனக்கு ஹெல்ப் பண்ணா மோந்திக்கா தான் துணிமணிலாம் எடுத்து காய போடுறதுக்கு. அவங்க அப்பா தலை வலிக்கு நான் படுக்க போகிறேன்னு போயிட்டாப்புல. எல்லா துணியும் காய போட்டாச்சு. எவ்வளோ துணி கிடந்திருக்கு பார்த்தீங்களா? ஆனால் டெய்லி அலசுறேங்க, ஆனால் இப்படி எவ்வளோ துணி சேருது. அவளுக்கு ஒரு டான்ஸு கொடைய வச்சுட்டு. சரி துணியெல்லாம் அலசி காய போட்டாச்சு. அடுத்து வந்து ட்ரெஸ்ஸை கழட்டுமா அப்படின்னு சரின்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸை யூனிஃபார்ம் கழட்ட ஆரம்பிச்சிட்டா பார்த்துக்கோங்க. உடனே இவளும் நானும் கழட்ட போகிறேன் அப்படின்னா, சரி கழட்டுங்க ரெண்டு பேரும் கழட்டி போய் போடுங்க சைடில். அங்கே பாருங்க சேட்டையை ஆரம்பிச்சிட்டாளுங்க. இவ்வளோ நேரம் வீடு நீட்டாக இருக்கும், நீங்களே பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு நீங்கள் பாருங்கள் இந்த வீடு எப்படி இருக்குன்னுட்டு. சரின்னு அவளுக்கு ஒரு இஞ்சி டீ போட்டு கொடுப்போன்ட்டு இஞ்சி டீ போட்டு கொடுத்தேன் பார்த்துக்குங்க. சண்டை ஆரம்பிச்சிட்டாளுங்க, என்னை அடித்தா உன்னை அடித்தா. அங்கே பாருங்கள் இந்த இலைய அது வரைக்கும் அழுகாமல் இருப்பாள். அக்கா வந்தாலும் அழுதுகிட்டே இருப்பாள் பார்த்துங்க. ஏழு மணி ஆயிடுச்சு. ஹோம் ஒர்க் சொல்லி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்ணிட்டேன் பார்த்துங்க. அவளும் படிக்கணும்னு சொல்லிட்டா. அவளை படிக்கவே விட மாட்டா அந்த இளையவா. சரின்ட்டு மேக்ஸ் சொல்லி கொடுத்துட்ருந்தேன். அவள் ஹோம் ஒர்க்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டா. அதுவே எனக்கு டைம் போயிட்டே இருக்கும். ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் ஏழரை எட்டு மணி ஆயிரும். ஏழு பத்து இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. இவளை ஒரு இடத்துல உட்கார வச்சிடுறது. இவ அது வரைக்கும் என்ன பண்ணாலும் நாங்கள் கண்டுக்கிறதே கிடையாது. ஹோம் ஒர்க் எழுதுறது அது வரைக்கும் வீட்டை நாஸ்தி பண்ணி வச்சுருப்பா, பார்த்துட்டே இருங்க. சரின்ட்டு ஹோம்ஒர்க்கும் சொல்லி கொடுத்தாச்சு. எல்லாம் நோட்டெலாம் எடுத்து வைமானே, சரிம்மா அப்படின்னு எடுத்து வைக்கிறா படித்ததை பூரா. ஏன்னா நம்ம கீழே வச்சிட்டோம்னா கிழிச்சிருவா பூராத்தையும் இலையவா. பேக்கில் எடுத்து நீட் பண்ணி வச்சிரு அப்படின்னு, சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நீட் பண்ண ஆரம்பிச்சிட்டா பார்த்துக்கோங்க. ஏன்னா அடுத்து நம்ம சாப்பிடணும். காய் வேறு இல்லை, அப்பா வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். எப்போ வாங்கிட்டு வராங்கன்னு தெரியல. பாருங்கள் வீடை பாருங்கள் எப்படி கிடக்கு பார்த்தீங்களா? அப்போ பார்த்த வீட்டுக்கும் இப்போ பார்த்த வீட்டுக்கும் டிஃப்ரெண்ட் தெரியுதா உங்களுக்கு? இவங்க எல்லாத்தையும் எடுத்து கீழே விட்டு டயர்டாகி தூங்கிட்டாங்க. எட்டு மணிக்கு தூங்கினோம்னா எத்தனை மணிக்கு சாப்பிட்றதுக்கு, எத்தனை மணிக்கு எந்திரிக்க, அப்புறம் மறுபடியும் எப்படி தூங்க சொல்லுங்கள்? காலையிலேருந்து தூங்குறதே கிடையாது இந்த பிள்ளை. ஆனால் நைட்டு தான் தூங்குறது. சீக்கிரம் எழுந்திரிச்சிருது. ஒம்பது மணிக்கு எழுந்திரிச்சிட்டு ம பதினோரு மணி பன்னெண்டு மணி வரைக்கும் முழிச்சிட்டே கிடக்குது. சரி எப்படி தூங்குறதுன்ட்டு அதுக்குள்ளேயும் சரி வீடை தூத்துருவோன்ட்டு எல்லாத்தையும் தூத்து நீட் பண்ணிட்டேன் பார்த்துங்க. மறுபடியும் ஒரு எட்டு மணிக்கு எல்லாம் சாப்பிட்ற டைம். அப்போ தான் நான் வீடை க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். சரின்ட்டு அவளுக்கு சாப்பாடு வச்சு கொடுத்தேன். காலைல வச்ச ரசம் இருந்துச்சா, தோசை வேணுமான்னு கேட்டேன், வேணான்ட்டா. சரின்ட்டு மறுபடியும் எல்லாம் நீட் பண்ணி அப்படியே நீட் பண்ண இடத்துலையே நீட்டாக இருக்குது. அவங்க அப்பா எட்டே கால் போல் காய் வாங்கிட்டு வந்தாங்க. காய் இல்லைன்னு சொல்லுவோம், தக்காளி, வெண்டைக்காய், நாளைக்கு வெண்டைக்காய் புளிக்குழம்பு தான் வைக்கணுங்கிறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணி வாங்கிட்டு வந்தாங்க. எனக்கு பிடிச்ச அதிரசம் வாங்கிட்டு வந்தாங்க. அதுதான் ரொம்ப ஹாப்பி எனக்கு. தீமண்டம் வாங்கிட்டு வந்தாங்க. என்ன இருக்குன்னு பார்த்தேன், அதிரசம். ஸோ ஸ்வீட். அதனால் நல்லா சாப்பிட்லான்ட்டு நான் காயை கூட எடுத்து வைக்கல. அவங்க அப்பா நான் கடைக்கு போகணும் அப்படின்னுட்டு அவர் பாட்டில் ஃபோன் பேசிகிட்டு இருந்தாப்புல. நீங்கள் பாட்டில் பேசுங்க, அதிரசம் இருக்குது நம்ம சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு நானும் என் பாப்பா எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன் பார்த்துங்க. அவளுக்கு ஒன்று எடுத்து கொடுத்தேன். சரின்னு அவள் இலையவ நல்லா தூங்குறா, சரி தூங்கட்டுன்ட்டு அவள் அப்போ ஃபோன் பேசிகிட்டு இருந்தா. யார்கிட்ட பேசிகிட்டு இருந்தாரோ. சரி நம்ம அதிரசத்தை சாப்பிடுவோன்ட்டு நானும் பாப்பாவும் எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டே இருந்தோம். எட்டே கால் ஆயிடுச்சு டைம், நைட்டு எட்டே கால் ஆயிடுச்சு. சரி அதுக்குள்ளேயும் நம்ம கத்திரிக்காய் வேறு ஃப்ரெஷ்ஷாக வந்துச்சு. சரி நம்ம கத்திரிக்காய் தக்காளி சட்னி வச்சிடலாம். எனக்கு ரொம்ப பிடிக்குங்க இந்த இது. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய், தக்காளி, வெங்காயம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா மிளகா, சாரி வத்தல், தேவையான அளவு வத்தல் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. வதக்கி நல்லா காஞ்ச பிறகு வதக்குனது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சுக்கலாம். நல்லா வதங்கணும். கத்திரிக்காயெலாம் பச்சை வாசனை போக தண்ணி நல்லா வதங்கணும். இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. இதே மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் கத்திரிக்காய் தக்காளி சட்னி. நல்லா இந்த மாதிரி வதங்கிடணும். வதங்கிட்டு கொஞ்சோண்டு புளி போட்டுக்கோங்க. புளி போட்டுட்டு மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சுக்கிற வேண்டியதான்.
நம்ம தக்காளி, வெங்காயம், கத்திரிக்காய். அதுக்குள்ளேயும் பாருங்களேன், இவளுக்கு காலில் ஏதோ அடிச்சிருச்சான், வலிக்குதான். அம்மா அம்மான்னு வந்திருக்கா பாருங்கள். பின்னாடியே தான் கலைவா, என் பின்னாடியே பாருங்கள். அதுக்குள்ளேயும் இப்படி பாத்திரம் செஞ்சுட்டு தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய் தக்காளி சட்னி இன்றைக்கி தோசைக்கு இது தான். சரின்ட்டு நம்ம ரெடி பண்ணியாச்சு. தோசைக்கு மாவு கொஞ்சம் இருந்துச்சு. சரி ரெண்டு நாளுக்குள்ளே மாவை காலி பண்ணிடணும், அதனால தான் சரின்ட்டு நேற்று இன்றைக்கி முடிச்சுட்டு அவ்வளோதான். பாருங்கள் வீடு மறுபடியும் எப்படி கிடக்குன்ட்டு. எந்திரிச்சிட்டு அவ்வளோத்தையும் எடுத்து கொட்டியிருக்கா. நான் அந்த கிச்சனில் வேலை பார்க்க தண்டியும் இவள் நம்ம ஒரு அவசரத்துக்கு தோசை ஊற்றினா மொதல் தோசை வராது தெரியுமா? அது மாதிரி தான் என் மகளுக்கு தோசை ஊற்றி கொடுக்கலான்னு வேகமாக சொல்கிறேன், தோசை வரமாட்டேங்குது. சரி இருக்கட்டும், அது எதுக்கு நம்ம கீழே போடணும், லேசாக தானே பிஞ்சிருக்குன்ட்டு அவளுக்கு கொடுத்தேன் பார்த்துக்கோங்க. ரெண்டு பேர்த்துக்கும் கொஞ்சம் ஊட்டி விடுவோம் அப்படின்ட்டு ஊட்டி விட்டேன். மொதல் தோசை வரலை, கொஞ்சம் பயமாக வேறு இருந்துச்சு எனக்கு. ஐயோ வராமல் போயிடுச்சுன்னா அவங்க அப்பா டென்ஷன் ஆயிடுவாங்களே அப்படின்னு. ஆனால் நல்ல வேளை முருகன் புண்ணியத்தில் தோசை மாவு தோசை வந்துருச்சு கல்லில். ஒரு தடவை மறுக்கா பண்ணு பார்த்துக்கோங்க. என்னென்னா நம்ம அவசரத்துக்கு ஒரு தோசை ஊற்றினா வராது. சண்டையை பாருங்கள் அதுக்குள்ளேயும். சரி தோசை மாவு அவங்க அப்பா வந்துட்டாங்க. தேங்காய் சட்னி கத்திரிக்காய் தக்காளி சட்னி வச்சு கொடுத்தேன், சாப்பிட்டாங்க. மணி பாருங்களேன் பதினோரு மணி ஆக போகுது நாங்கள் சாப்பிட்ற டைம். அவங்க அப்பா கொஞ்சம் கடையில் வேலை இருக்கனால பத்து மணிக்கு தான் வந்தாங்க. இன்றைக்கி தோசை சுட்டு சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டியதான். நானும் சாப்பிட போகிறேன். நானும் அவ்வளோ நேரம் சாப்பிடாம தான் இருந்தேன் பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு ஒம்பது மணிக்கே ஊட்டி விட்டுட்டேன். நாங்கள் சாப்பிட்றதுக்கு பதினோரு மணி ஆயிடுச்சு. தேங்காய் சட்னி வச்சுருந்தேன் பார்த்துக்கோங்க. கத்திரிக்காய் தக்காளி சட்னி சூப்பராக இருந்துச்சுங்க. பாய். நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோ.